Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், உங்களுடைய பழைய ஓட்டர் ஐடி கார்டை புதுசாக நீங்கள் வந்து மாற்றிக்கிறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம் வீடியோவை பார்க்கலாம்.
First voter service portal website இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க. வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே லாகின் இருக்கு இல்லையா, இந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் ஏற்கனவே ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலன்னா சைன் அப் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ஸோ ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது mobile number, email I D, EPIC number கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்துட்டு உங்களுடைய பாஸ்வேர்டு கேட்குறாங்க, பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்துங்க. கீழே வந்து கேப்சா வேல்யூ கொடுத்துருக்காங்க, கேப்சா வேல்யூ நீங்கள் கொடுத்துட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. ஓடிபி டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் shifting of residence, correction of entries in existing electoral roll, replacement of EPIC, marking of பிடபிள்யூடின்னு இருக்கும், ஃபில் ஃபார்ம் எயிட்னு இருக்கும். இந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். Application for self or other elector அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் செல்ஃப்னா செல்ஃப் கொடுத்துங்க, அதர்ஸ்னா அதர்ஸ் கொடுத்துங்க. ஸோ நம்ம செல்ஃப் செலக்ட் பண்ணிக்கோ. உங்களுடைய எபிக் நம்பர் இங்கே டிஸ்பிளே ஆகும். சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். ஓகே பண்ணிவிடுங்க. ஸோ இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது issue of replacement EPIC without correction அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணிட்டு ஓகே பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். எல்லாமே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்துங்க. கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், application for issue of replacement EPIC without correction இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, லாஸ்ட்டு, டெஸ்ட்ராய்டு, முட்டிலேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் எதையும் சூஸ் பண்ண வேண்டாம். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய முட்டிலேட்டட் வந்து சூஸ் பண்ணிங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஐஆர் காப்பிலாம் வைக்க வேண்டி வரும், போலீஸ் ரிப்போர்ட்லாம். ஸோ டெஸ்ட்ராய்டு அப்படின்னும் போது அது தேவையில்லை. நீங்கள் முட்டிலேட்டரே செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய பிளேஸ் வந்து கேட்பாங்க. பிளேஸை நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்து உங்களுக்கு கேப்சா வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா வேல்யூ நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு ப்ரிவியூ வந்து சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். ஸோ கீழே வந்து சப்மிட் அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக ஸ்டோர் பண்ணி வச்சிங்க. ஸோ நீங்கள் அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் பண்ண அப்படின்போது டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க்கை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஃபார்ம் வந்து வந்துடும். இதை வந்து நீங்கள் ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து எடுத்தீங்க. ஸோ இந்த மெத்தட் மூலயமா நீங்களே உங்களுடைய ஸோ இந்த மெத்தட் மூலயமா நீங்களே உங்களுடைய பழைய ஓட்டர் ஐடி கார்டை வந்து இப்போ இருக்கக்கூடிய புது ஓட்டர் ஐடி கார்டை நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்லைனில் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.